ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கு வீடியோவில் பாருங்கள் உடம்புக்கு குளிச்சு தரக்கூடிய கம்பு லட்டு டெய்லி ஒன்று சாப்பிட்டா போது குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் எப்படி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் செம்பளே கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ கம்பு முதல்ல வறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கப் கம்பு எடுத்து தண்ணியில் அலசிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க சுத்தம் செஞ்சுட்டு எடுத்துக்கோங்க இப்போ நான் ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு கம்பு வந்து சுத்தம் செஞ்சுட்டு எடுத்துருக்குறேன் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க கரண்டி இலை நல்லா கலந்து விட்டுருங்க கம்பு வந்து படபடன்னு வேடிக்கும் அது வரைக்கும் நம்ம வறுத்துடணும் அப்போ தான் பச்சை வாசனை இல்லாமல் இருக்குது இப்போ வந்து ஓரளவுக்கு வறுவட்டுருச்சு இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன் பச்சரிசி சேர்த்துட்டு நல்லா வருத்திடலாம் பச்சரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரும் அது வரைக்கும் நீங்கள் வருத்திங்கனாலே போதும் இப்போ பாருங்கள் நல்லா வருவட்ருச்சு இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி விட்டுருவோம் இப்போ அதே கடையில் முக்கால் அளவுக்கு பொட்டுக்கடலை நீங்கள் பொட்டுக்கல்லைக்கு பதவியாக வேர்க்கடலை கூட சேர்த்துக்கோங்க இப்போ இதில் வாசனைக்காக ஏலக்காய் நீங்கள் விருப்பப்பட்டால் ரெண்டு இலக்காய் சேர்த்துக்கோங்க நாங்கள் வாசனையும் அதையோ பிடிக்காது குழந்தைங்களுக்கு அதனால ஒரு இலக்காய் சேர்த்துருக்குறேன் அதையும் சேர்த்து வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம் முக்கால் அளவுக்கு தேங்காய் துருவல் ஈரத்தன்மை போக இதையும் வறுத்தெடுத்து ஒரு தட்டில் வந்து தனியாக வச்சிடலாம் இப்போ பாருங்கள் நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கிற கம்பு பச்சரிசியும் நல்லா ஆறிடுச்சு இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம் இப்போ இதே மிக்சி ஜாரில் வறுத்து வச்ச பொட்டுக்கடலை அதையும் சேர்த்துடலாம் நம்ம பொட்டுக்கல்ல ஏன் வறுக்கிறோம்னா பச்சை வாசனை இல்லாமல் இருக்கணும் அதுக்காக வறுக்கிறோம் இப்போ கம்பு கூட இதையும் சேர்த்துருவோம் இது கூட பாருங்கள் இனிப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளம் வெள்ளத்தை தட்டி மெஷரிங் கப்பால் ஒன்றரை கப் எடுத்துருக்குறேன் நீங்கள் நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கோங்க நாட்டு சக்கரை எடுக்கிற இருந்தால் டேரெக்ட் அப்படியே சேர்த்துருங்க நான் வெள்ளம் வந்து மிக்சி ஜாரில் ஒரு டோட்டியை எடுத்துக்கிறேன் கருப்பட்டியாக இருந்தால் இது போல் தட்டி மெஷரிங் கப்பால் அளந்துட்டு மிக்ஸியில் வந்து இது போல் பவுட்ராக பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க இப்போ இது கூட பாருங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் நல்லா உருக்கிட்டு சேர்த்துருங்க நம்ம ரெண்டே டேபிள் ஸ்பூன் தான் எடுத்துக்க போகிறோம் இனி நெய் வந்து நம்ம அதிகமாக எடுக்க போகிறதில்ல ஏன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு நெய் பிடிக்காது அதனால நெய் வந்து கம்மியாக தான் எடுத்துக்க போகிறோம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் இப்போ இது கூட வறுத்து வச்சு தேங்காய் சேர்த்துடலாம் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுருவோம் ஒரே மாதிரியாக இருக்கணும் அதனால் நல்லா கலந்து விட்டுடலாம் இப்போ இது கூட பாருங்கள் கொஞ்சமாக தண்ணி நார்மலாக கைப்பூறுக்குற சூடு இருந்தால் போதும் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசஞ்சிக்கோங்க ரொம்ப குழச்சிடக்கூடாது இந்த அளவுக்கு பிடிச்சி பார்த்திங்கன்னா பிடி வரணும் அது போல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸாக உருட்டிக்கலாம் கொஞ்சம் நல்லா உருட்டினீங்கனாலே உருண்டை வந்து நல்லா வந்துடும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கோங்க அவ்வளோதாங்க உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஈஸியான கம்பளட்டு ரெடி ஆகிடுச்சு தினமும் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ஒன்று சாப்பிட்டா போதும் உடம்புக்கு குளிர்ச்சி செய்கிறது ரொம்ப ஈஸி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க